அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனாலே அவன் தாள் வணங்கி இந்த காணொலியில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, 12 ராசிக்கு உண்டான நோய்கள் என்னென்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த நோய் தன்மையிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த தன்மையை சொல்லுவோம். ஏன்னா இந்த வீடியோ ஐயோ எனக்கு இந்த நோய் வந்துருமே வந்துடுச்சோ அப்படின்னா நீங்கள் கவலைப்படதில்லை. இந்த நோய் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை புரிஞ்சு உங்களை சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த தகவலை நம்ம சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசி. இந்த கடகராசிக்காரங்களுக்கு எப்போதும் என்னென்னாக்கா பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களால் வந்து ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க முடியாது. ஏன்னா அந்த மனம் என்பது எப்படி இருக்கும்னா அப்படியே சும்மா நிலையற்ற தன்மையில் இருக்கும். ஒரே நேரத்தில் 5 விஷயத்தை யோசிக்கக்கூடிய ராசி தான் கடகராசி. ஒரு விஷயத்தை ஒரு டைம் யோசித்தாவே நம்மளால் அது முழுமையாக முடியாது. ஒரே நேரத்தில் 5 விஷயத்தை யோசித்தா நம்மளால் முடிக்க முடியுமா? முடிக்க முடியாது. ஸோ அப்போது கடகராசிக்காரங்க என்ன பண்ணணும், ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை மட்டும் யோசிக்க பழகுங்க. அப்போ அந்த விஷயத்தை முழுமையடைய முடியும். பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த முடிவெடுப்பதில் நிறைய தடுமாற்றம் இருக்கும். நல்லா போயிட்டுருக்கோம், ஒரு தேவையில்லாத ஒரு முடிவு எடுத்து அதுவே பிரச்சனையாக மாறிடும். ஏன்னா இவங்களுடைய நம்புறது தான் இவங்களுக்கு பிரச்சனை. இவங்க யாராவது ஒருத்தவங்களை நம்புவாங்க, நம்புறவங்கள பிரச்சனை ஏற்படுத்துவாங்க. ஸோ இவங்களுக்கு வரக்கூடிய வியாதியும் இதுதான். ஏன் இப்படி ஆகுதுன்னா, இவங்களுக்கு என்னென்னாக்கா அதிகப்படியான பயணம் செய்வதால் தூக்கமின்மை என்பது இவங்களுக்கு வாங்கின்னு வந்த வர மாதிரி. அவ்வளோ சீக்கிரம் கடகராசிக்காரங்க சீக்கிரம் தூங்க சொன்னால் தூங்க மாட்டாங்க. எதையாவது ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருப்பார். இதனால் என்னென்னாக்கா இவங்களோட முடிவெடுக்கக்கூடிய திறன் என்பது குறைஞ்சிரும். அதே கடகராசிக்காரன் நல்லா டைமுக்கு நல்லா தூங்கி எழுந்தாங்கன்னா இவங்கள மாதிரி ஒரு முடிவெடுக்கக்கூடிய திறன் கொண்ட ஆளே இல்லை. அப்போ என்னன்னாக்கா இவங்களுக்கு முடிவெடுக்கக்கூடிய திறன் குறைவதனால இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பித்தப்பை சார்ந்த விஷயம், பித்தப்பை விஷயங்கள் பாதிப்பதனால செரிமான கோளாறுகள் ஏற்படும். புரியுதுங்களா? இவங்களால் அந்த கொழுப்பான உணவு சாப்பிடும் போது இந்த சொல்லுவாங்க எதுகழிப்புன்னு சொல்லுவாங்க. குறிப்பாக கொழுப்பு உணவுகளை சாப்பிடும் போது அது எதுகழிப்பு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இவங்க தான் இது வந்து ஜீரண பிரச்சனை. இது வந்து என்ன சொல்லுவாங்க, எனக்கு டைஜஷன் ஆகலை, இந்த மருந்து குடிக்கலாம், அந்த மருந்து, எந்த மருந்து குடித்தாலும் அது சரியாகுமான்னா அந்த மருந்தோடைய தன்மையும் நோயோட வீரியத்தை பொறுத்து. ஆனால் இதுக்கு ஒரே மருந்து என்னென்னாக்கா ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை யோசிக்கிறது தான்.
இன்னொரு ஒரு மருந்து நேரத்துக்கு தூங்குறது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையே இவங்க கடைப்பிடித்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் இந்த விஷயத்துலேருந்து, அந்த ஜீரண குறைபாட்டிலேருந்து, ஜீரண பிரச்சனையிலேருந்து இவங்களுக்கு மாறிடும். ஏன்னா இந்த பிரச்சனை தான் இவங்களோட பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. இவங்களுக்கு ஏற்பட கடனை தீர்மானிக்கிறதா இருக்குது. இவங்களோட செரிமானத்தை சரி பண்ணாவே இவங்களோட கடன் பிரச்சனையிலேருந்து மீள முடியும். இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நல்லது, அந்த பாக்கியங்களெல்லாம் அனுபவிக்க முடியும். இல்லைன்னா இருக்கும், பார்க்க முடியும், அனுபவிக்க முடியாது. ஸோ கடகராசிக்காரங்க இந்த விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. தூக்க டைமுக்கு தூங்குங்க. ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தில் மட்டும் ஈடுபடுங்க. வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கோங்க. நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.